உண்டு. கொடி பறக்குது கொடி பறக்குது அன்பு வழி கொடி பறக்குது. கொடி அழைக்குது கொடி அழைக்குது கூடி வாழ கொடி அழைக்குது. கொடி பறக்குது கொடி பறக்குது அன்பு வழி கொடி பறக்குது. கொடி அழைக்குது கொடி அழைக்குது கூடி வாழ கொடி அழைக்குது. வம்பு கலி மாய்க்க வந்த பண்பு கொடி, அன்பர்களை காத்து நிற்கும் அன்பு கொடி, ஒற்றுமையை உணர வைக்கும் பக்தி கொடி, வேற்றுமையை அறுக்க வந்த சக்தி கொடி. கொடி பறக்குது கொடி பறக்குது அன்பு வழி கொடி பறக்குது. கொடி அழைக்குது கொடி அழைக்குது கூடி வாழ கொடி அழைக்குது. பரம்பொருளின் புகழ் பாடும் வெற்றி கொடி, பாற்கடலில் பிறந்து வந்த பக்தி கொடி, அருள் கொடுக்கும் ஐம்பதியின் அழகு கொடி, அகிம்சைதனை காட்டுகின்ற காவி கொடி. கொடி பறக்குது கொடி பறக்குது அன்பு வழி கொடி பறக்குது. கொடி அழைக்குது கொடி அழைக்குது கூடி வாழ கொடி அழைக்குது. வேற்றுமையால் சண்டையிட்டு மாண்டவர்கள் கோடி, ஏற்றமுடன் வாழ்வதற்கு வாழும் வழி தேடி, ஒற்றுமையாய் உற்றாரும் உறவினரும் கூடி சுற்றமுடன் வாழ்ந்திடுவீர் ஐயா வழி நாடி. கொடி பறக்குது கொடி பறக்குது அன்பு வழி கொடி பறக்குது. கொடி அழைக்குது கொடி அழைக்குது கூடி வாழ கொடி அழைக்குது. ஐயா உண்டு.